எல்லாக்கும் அல்லாமே நான் மாதிர சரணப்பு கவேரி சங்கரந்திர பதத்தி பரம்பரையே நங்க கண்டு கட்டரன் ஜன நிகழ மையத்தில் பிரஸ்தப்படுத்தின பரத கண்ட சப்பனாரேசத்து மாணிக்கப்பரை போலை தித்திரச்சடி போலை சூதிர முனை போஜ் திர முரு போாச்சுள்ள நெங்கள கிரோடேஷ பதினெட்டு கொம்பு எட்டு பட்டி மூன்று தலைவரை நாடு முப்பத்தஞ்சு நாடுற இப்பம்மாலே கொடுக்கல நேரவி தாக்கத்தடி ப்ரம்மகிரி மோழஞ்சி தீர்த்த ரூபிணி ஆயித்து ககக்க முகவாயி ஒக்கோ மூலக்கன்னி காவேரி குலதேவி காவிரம்ம தாயிர நீலக்குடி தீர்த்த பொள்ளத்தெங்கை பூஜித்து பாகதண்டி பெச்சோலை ஜோரகி முஷ்டித்து கீர்த்தண்டு பெச்சோலை பொம்மலை கடுவன பொல் தீண்டு உள்ளது நங்கட சௌபாகியவே சரி தோயர் திங்கத்து சங்கராந்தி அந்த சூரிய துலாராஷ்டிக்கு பிரவேச ஆக்பந்தரத்தில் காவிரம்மை தலகாவேர பவித்திர குண்டக்கீர தீர்த்த ரூபிணி ஆய்த்து பிரதி கால தர்ஷனத்தப்பண்டு புராண காலத்துஞ்சி காவிரம்மிற அப்பனை போல பாண்டவங்க நாங்கள் ஆஸ்து பாஸ்து புட்டு கொடுக்கத்தை காப்பாடி காய்த்து நாங்கள் குருத்து மாடிக்கு பொம்மாவில் கொடுக்குற குழாமை கடுங்கன்னு எல்லா ஒக்கடை ஜம்மை பேலு பானை தேவான் தோட்டா தோடி கொட்டுப்பட்டி களை ஓனி உப்பக்கண்டி மொட்டுக்கண்டியில் பொங்கல் பொத்து குத்தித்து கைப்பலி கொட்டிய பள்ளி நான் தொடுத்தித்து விற்பேன் ஈண்டை கூட்டுக்கு கம்பள தேவத்தில் மூன்று பொத்து நான் கூட்டப்படி குத்தித்து ஆண்ட மீத பொங்கல் பொத்து நான் தொடுத்து விற்பது பத்தத்தை கவரி சங்கரா அந்திர பித்தியந்து ஓலக்க நேரத்தை நாலு கண்டரை முப்படையே ரித்து மனை மொட்டை கண்டியெல்லாம் உடக்கித்து ஒக்க மக்களும் பூக்களு குளிச்சித்து கவெரம நில கொடுத்துன மனக்கெல்லாம் தெளிச்சித்து அந்தசுத்த மாக்கி பிளச்ச பொம்மக்கோசை பிட்டு பூக்கித்து அஞ்சோ ஒளோ தோசை பிட்டன வடிவாழ எல்லா கண்டி மீது பெச்சித்து அதுண்ட மீத பயு நெய் தோரண்டின தங்கே பெல்லேபண்ண இதென்னு ஒக்கடை பெரிய அது நான் கொண்ட போயிட்டு கம்பளை தேவத்தில் ஒரு நாள் முப்படை குத்து நான் குத்தி வச்சு புத்து கைபிள் கொட்டை பள்ளியை மீதம் வச்சுட்டு திரு கச்சித்து காவிரம்மனை தொத்தித்து பொங்க ஒத்து கைபிள் கொட்டை பள்ளிட்டு இது பாண்டவங்கட பேலல்லாம் எங்கட ஜம்மபூமி ஊஹி ஊஹு எண்ணித்து கூத்துட்டித்து பெம்மரிஞ்சு மனைக்கு வைப்பேன் ஆ தோசை போட்டுனா தாரிங்கி போண்டி நான் ஒருத்தண்டு போப்போது நடப்பு உள்ளது ಆ ಮನೆಯಲ್ಲಿ ಮನೇಲಿ ಪುಟ್ಕಣಿ ಪೂಜೆ ಮಾಡೋಕ್ಕೆ ಒಕ್ಕಡ ಬೊಮ್ಮಕ್ಕ ತಯಾರು ಮಾಡಿತಿಪ್ಪ ಪುಟ್ಕಣಿ ಪೂಜೆಗೆ ಕೊಡೋ ಪದ್ಧತಿಯಲ್ಲಿ ಬಲ್ಲೆವರ ಮಹತ್ವ ಉಂಡು ಮನೆಯ ಬೊಮ್ಮಕ್ಕೆಲ್ಲ ಎಲ್ಲ ಅರ್ಧ ಶುದ್ಧ ತಿಂಜಿತು ಅಂದು ಅವರು ಶುದ್ಧ ತುಳ್ಳಂತ ಬುಳ್ಳಿರೋದು ಕಚ್ಚಿರೋದು ತಳಿ ಹತ್ತಿರ ಮೀದ ಸಣ್ಣಕ್ಕೆ ಇಟ್ಟಿತ್ತು ಮೀದ ತಾಂಡ ಪಾತಿಲೋ ಸ್ವಂತವಾಯ್ತು ಬಳ್ದಂಥ ಚೌತೆಯೋ ಬೊಳ್ಳಾರಿಯೋ ಇಲ್ಲ ಅಂತವ್ರು ತೆಂಗೇನೋ ಅಪ್ಪ அதனால் ஒரு புதிய ஒரு மடி உள்ள அந்த வஸ்திரத்தில் சுற்றித்து அதில் காவேரம் மர ரூபத்துனால் எங்கள் காங்கோலும் அதுங்கு வேலுத்தருத்துகிற பூல் சூடித்து சிங்காரம் அடித்து பத்தாக்கு கொக்கை தாத்தி ஜாமலை குப்பிப்பழை இதை தொட்டித்து சாந்து குறிட்டித்து கொடியலை அடுக்க பாவலி பண்ணு பழம் வச்சுட்டு புழைத்தங்கிய பொஜ்ஜித்து ஒக்கடைப்பொம்மக்க பூஜை மாடித்து ஆரத்தின புழகித்து மணமக்கெல்லாம் கூ ஆரத்தி புலம்பித்து சாந்த குறியினோம் அந்த பஞ்ச மக்கட் பிரத்தியோரு குஞ்சு மக்களும் புட்கணி பூஜைன காவிரம் மர ரூப்புக்கு தண்டுக்காய் துவத்தை ஓடியாண்டு தாண்ட எல்லா பெரியங்கட கால் பிடிச்சிட்டு ஆசீர்வாதப்படைந்தவன் அங்கேட பதத்தி இஞ்ச காவிரி சங்கிரந்திர தின பகை நோட்டதாச்சங்கி துவாசப்புட்டுக்கு முக்கியப்பட்ட மகத்தம் உண்டு மண்ணில் துவாசப்புட்டு பூக்கித்து கும்பலக்கறி மாடித்து இதண்ட கூட்டுக்கு பையன் நெய் தேங்கை தோண்டினது வெல்ல சர்க்கரை பாழைப்பண்ணு வெட்டித்து துவாசை புட்டுனா திம்பது குஞ்சு மக்களுக்கும் பாரி குச்சி தப்பா ஈதிசா ஒக்கடை நிரமணைக்கார பெரியவங்களை கண்டித்து அவங்கட காலை பிடிச்சிட்டு ஆசீர்வாத படந்தபோது நங்கட குடவாமிர பல்லறிக்கே இது நங்க கண்டு கேட்டனுக்கே அரிஞ்சனுக்கே காவேரி சங்கராந்திர மாரி பத்து குடவங்க அடங்கினத்த ஒரு பதத்தி எல்லாருக்கும் எல்லாமே இது காவேரி சங்கராந்தி ಸ್ತುತಿ ನಾನು ಮಾಲೇರ ಕವಿತಾ ಚರಣ್ ಈ ವಿಡಿಯೋ ಇಷ್ಟ ಆಚೆಂಗೆ ಶೇರ್ ಮಾಡಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ